Nee Naan Kaadhal சீரியல்ல abi வந்து raghav கிட்ட உண்மைய சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இப்ப தன்னோட அக்காவுக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு உடனே நம்ம raghav பயங்கரமா கோவப்பட்டு, என் அக்காவை ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், சாவடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றதுனால அப்படியே abi மனச மாத்திக்கிறாங்க. இப்ப போயிட்டு முரளிய பத்தின உண்மை சொன்னா முரளிய நிச்சயமா இவர் ஏதாச்சும் பண்ணிடுவாரு. அதனால இப்பொழுதைக்கு எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு நம்ம abi முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இப்ப மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்காக எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டி குடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நெறைய நெக்லஸ்லாம், பவுனெல்லாம் கொண்டு வந்து abi கிட்ட குடுத்து, இத போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி குடுக்குறாங்க. abi அதெல்லாம் பார்த்துட்டு, இது எல்லாத்தையுமேலாம் என்னால போட்டுக்க முடியாது. வேணா ஒரு இந்த ஒரு செயினு, இந்த ரெண்டு வளையல மட்டும் நான் கையில போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அந்த செயின எடுத்து போடுறாங்க. அந்த செயின வந்து அபியால தனியா போட்டுக்க முடியல. நீங்க தான் எனக்கு போட்டு விடணும் அப்படின்னு சொல்லி நம்ம abi சொல்ல, வேற வழியே இல்லாம ராகவே வந்து நம்ம abi கழுத்துல அந்த செயின போட்டு விடுறாங்க. அத கொஞ்சம் ரொமான்ஸா நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது? நம்ம raghav வந்து நம்ம அபிக்கு ஒரு பட்டப்பேர் வைக்கிறாங்க, வண்டு அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப பார்த்தாலும் வண்டு காதுல வந்து கத்துற மாதிரி கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி பட்டப்பேர் வைக்கிறாங்க. அப்பதான் நீ எனக்கு பட்டப்பேர் வச்சல, அதே மாரி தான் நான் உனக்கு பட்டப்பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு பதிலுக்கு பதில் வச்சிருக்கேன் அப்படின்னு raghav சொல்றாப்ல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, முரளியும் சுந்தரியும் இந்த ஃபங்ஷனை எப்படி நடக்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபங்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முரளி வந்து என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஃபங்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம abi சைட்ல இருந்து அபியோட அத்தை, அப்பா, அம்மா எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஏற்பாடு பண்ணி தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்ஷனும் வந்து தாலியை ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆகாஷ் தான் anu கழுத்துல கட்டுறாரு. அது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை. நம்ம raghav வந்து abi கழுத்துல கட்ட போகும் பொழுது வேணும்னே நம்ம முரளி அப்படியே வலுப்பு வந்த மாதிரி கீழே விழுந்துக்கிட்டு கை காலை இழுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம raghav டக்குன்னு போயிட்டு ஒரு கடப்பாறையை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம முரளி முன்னாடி நிக்கிறாப்புல. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்த்துக்கலாம்.